வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பக்கம் நம்ம ஒரு 9 மாதத்துக்கு முன்னாடி இன்ஸ்டால் பண்ணி கொடுத்தோம். நவம்பர் 1, 2023. கிணறு ஆழம் ஒரு 80 அடி இருக்கும். பக்கம் போர் போட்டதுனால கிணத்துல தண்ணி ஃபுல்லாக அந்த போருக்கு போயிடுச்சு. இதில் ஆல்ரெடி ஒரு கிணத்துக்குள்ளே போர் இருக்குது. இருந்தாலும் தண்ணி சப்ளை ஆகலை. இங்கேருந்து ஒரு 900 அடிக்கு தண்ணி பம்ப் பண்ணணும். 2.5 டெலிவரியில் போய்கிட்டு இருந்தது. ஒரு 2 ஏக்கர் பாஸ் நல்லா போயிட்டு இருந்தது. லாஸ்ட் வீக் போர் போட்டதுனால இந்த கிணறுல இருக்கிற தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. அதனால் இப்போ வீட்டான இவங்க புதுசாக போர் போட்டிருக்காங்க. 870 அடி. இந்த மோட்டார் வந்து 1500 what bore plus கிணறு ரெண்டுத்துக்கும் போடலாம். 4.5 இன்ச்சு செட்டு. ஒரு 200 அடிக்கு 1.25 டெலிவரி போடலான்னு இருக்கார். பைப்பு வயிறு அவரே வச்சுருக்காரு. நம்ம இந்த செட்டப்பை அப்படியே கழட்டி கொண்டு போய் போடுறோம். அதுக்கு மட்டும் என்ன சார்ஜஸ் அது மட்டும் வாங்க போகிறோம். ஆங்கிள் எல்லாமே கட் பண்ணிவிட்டு அங்கே கொண்டு போய் ஃபிட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு ஓட்டுறோம். போரில் தண்ணி 70 அடியில் வந்திருக்கு. எப்படி ஓடுதுன்னு பார்ப்போம். பேனசோனிக் ஆங்கர் தான் போட்டிருக்கோம். 550 வாட்டில் 4 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். எல்லாம் கழட்டியாச்சு. கழட்டி இப்போ இங்கேருந்து அந்த 900 அடிக்கு கொண்டு போய் அந்த இடத்துல போரான ஃபிட் பண்ண போகிறோம். வீடு அவங்களுக்கு அங்கே தான் இருக்குது. இந்த கிணறுல இவங்க ஜெனரேட்டர் ப்ளஸ் சோலார் ரெண்டுமே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நல்லா போயிட்டு இருந்துச்சு. போர் போட்டதையும் பாயிண்ட் கிராஸ் ஆகிடுச்சு. ஓகே, ஃபிட் பண்ணிவிட்டு போரில் தண்ணி எப்படி வரும்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் ஃபிட் பண்ணியாச்சு. 210 அடியில் மோட்டார் இருக்குது. ஒரு 4 அடி 5 அடி தூரத்துக்கு தண்ணி போய் விழுந்துட்டுருக்கு நல்லா ஃபோர்ஸாக. போரில் தண்ணி 70 to 80 அடி அந்த ரேஞ்சில் வந்து மேல் மட்டம்னாரு. எந்த அளவுக்கு ஓடுன்னு இல்லை. 860 அடி, 210 அடி. இப்போது கிணத்து மோட்ரு அந்த அளவுக்கு தான் வேலை செய்யும், அதுக்கு கீழே வேலை செய்யாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்டிங்காக வச்சுருக்கோம். பேனல் முன்னாடி இருக்குது. 550 வாட் பேனசோனிக் ஆங்கரில் 4 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். கிணத்துல இருந்து போருக்கு கொண்டு வந்து போட்டுருவோம். ஏன்னா ஃபஸ்ட்டு போடும்போது அதெல்லாம் பிளான் பண்ணோம், போருக்கு ஃபியூச்சரில் போடுற மாதிரி எப்படி ஓடுதுன்னு பார்க்கணும். தண்ணியோட ஈல்டு எப்படி இருக்குது என்னன்றது பார்த்தா தான் தெரியும். ஃபிட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு கீழே டெஸ்டிங் விட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னாங்க. எடுத்துகிட்டு வந்து போட்டாச்சு. ஃபுல்லாகவே பாறை ஏரியா, கிருஷ்ணகிரி டு திருவண்ணாமலை பைபாஸ் பக்கமே. ஃபிட்டிங் சார்ஜஸ் மட்டும் தான் வாங்கிட்டு இருக்கோம். மற்றது எல்லாமே அதே சேம் செட்டப் தான். பேனல் வந்து கீழே வச்சு டெஸ்டிங் ஓட்டணும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா 10 நிமிஷத்துக்கு மேலே போரில் ஓடல. 200 அடி தண்ணி 10 நிமிஷத்தில் வடிச்சிருச்சு. ஏன்னா மோட்டார் கெப்பாசிட்டி 30,000 லிட்டர் பர் ஹவர். அதனால் ஒரு 1 வீக் இப்படியே ஓடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை மாடி மேலே கொண்டு வந்து வைக்க சொல்லிட்டு ஸ்ட்ரக்சர் இன்னும் கட் பண்ணிட்டு வரல, அங்கேயே இருக்கட்டும், நாங்கள் ஒரு 10 நாள் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறேன்னு இருக்காங்க. டெஸ்டிங்காக அங்கே கொண்டு வந்து வச்சாச்சு. மேலே போர்வெல் பார்த்திங்கன்னா அந்த மரத்தான இருக்குது. இங்கேருந்து ஒரு 100-150 அடி தள்ளி இருக்கும். நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வந்து முன்னாடி அந்த ஓட்டு வீட்டான இருந்தது, அங்கேருந்து இங்கே கொண்டு வந்து வச்சுருக்கோம். இப்போது எப்படி ஓடுதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பிளான் பண்ணிப்போம். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.